அதாவது 4ல் ஒரு சுவிட்சை போட்டீங்கன்னா உங்களுக்கு லைட் எரியும், பதவி கிடைக்கும், எம்எல்ஏ கிடைக்கும், மந்திரி கிடைக்கும், நீங்கள் கை காலில் விழுந்து வாங்கிட்டு வந்துடலாம். bjp அப்படி இல்லை, சுவிட்ச் எங்கே இருக்குன்னே தெரியாதுங்க. எங்கேயாவது சுவிட்ச் எதுன்னு தெரியுது. எந்த சுவிட்சில் போட்டால் இங்கே பவர் கிடைக்கும், இங்கே மாவட்ட தலைவராகலாம், மாநில தலைவராகலாம், மண்டல தலைவராகலாம். ஒயிட்ல எது தெரியாது யாருக்கும். என்ன காரணம்? அந்த மாதிரி பவர் சுவிட்சே இல்லாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நீ வேலையை மாத்திரம் பார்த்தா போதும், உன்னை பார்த்து கொள்வதற்கு தலைமை இருக்கிறது, ரெடார் இருக்கு, பார்ட்டியோட ரெடார்ல நீ சிக்கவ, உன்னைக்கு உச்சாணி கொம்புல அமர்த்தி வைப்போம். அப்படிதான் இங்க எல்லாம் தலைவராக இருக்காங்க, அப்படிதான் இங்க முன்னணிக்கு வந்திருக்காங்க. நிதின் கட்கரி அவர்கள் சொல்வார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக மூத்த தலைவர், அவருக்கு பெயிண்ட்ல சுவத்துல எழுத சொல்லுவாங்களாம். அவருக்கு எழுத தெரியாது, எழுத வராது, நல்லா எழுத வராது. அதனால அவர் என்ன பண்ணுவாராம், பெயிண்ட் டப்பாவை கையில பிடிச்சிக்கிட்டு இப்படி தூக்கிட்டே நிப்பாராம். அவருடைய நண்பர் ஒருத்தன், அவன் நல்லா எழுதுவானா சுவத்துல. இவர் போய் கேட்டுக்கு வரான், எனக்காக கொஞ்சம் எழுதி கொடு, கட்சிகளை தாமரை இந்த சின்னம் வரையணும், நமது வேட்பாளர் வெற்றி சின்னம்லாம் எழுதணும் நாக்பூர்ல. அவன் இவருக்காக எழுதி தருவானா. அவனுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் பணம் இருக்காது, ஃப்ரெண்ட்லி ஹெல்ப் அவ்வளவுதான். இவர் சொல்லுவார், பெயிண்டை தூக்கிட்டே நிற்பேன், அவன் அந்த பெயிண்டை முக்கி முக்கி எழுதிட்டே இருப்பான். ரொம்ப நேரம் தூக்கி கை வலிக்கும், தூக்கி தலையில வச்சுக்குவேன், தலையில வச்சுக்கிட்டே நிற்பேன், அவன் எழுதுவான். இதுதாங்க பாரதிய ஜனதா கட்சி. ஒரு தடவை முன்னாள் அதிமுக அமைச்சர் ஒருத்தர் சொன்னாரு, அண்ணா உங்க கட்சியில தொண்டர்கள் எண்ணிக்கை குறைவா இருக்குண்ணே, எங்க கட்சியில தொண்டர்கள் எண்ணிக்கை அதிகம்ண்ணே அப்படின்னார். நான் அவர்கிட்ட சொன்னேன், தொண்டர்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம் bjp, ஆனால் எண்ணத்தால் உயர்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள். எண்ணத்தால் உயர்ந்தவர்கள். உங்க கட்சியெல்லாம் பொலிட்டிக்கல் லேபர் தான் இருக்கான், அரசியல் தொழிலாளிகள் மற்ற கட்சியில் இருக்காங்க, வேலை செய்வாங்க, அவங்களுக்கு அந்த கூலியை கொடுத்தே ஆகணும். அவன் என்ன செய்வான், பாவம் சாதாரண ஆளு, ஏதோ வேலை செஞ்சு அவன் குடும்பத்துக்கு பணம் கொடுத்தா தானே, இல்லைன்னா வீட்டில் வெளியில அனுப்ப மாட்டாங்க. அதனால அரசியல் தொழிலாளர்களாகவே நீங்க வச்சிருக்கீங்க, பொலிட்டிக்கல் லேபர்ஸ். bjpல தான் பொலிட்டிக்கல் கேடர் இருக்காங்க. பணம் இல்லாமலும் வேலை செய்கிற ஒரே தொண்டன் பாரதிய ஜனதா கட்சி தான். ஒருபடி மேலே போய் சொல்றேன், தனது கைப்பணத்தை போட்டு கட்சிக்கு செலவு செய்கிற தொண்டர்கள் இருக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நான் மதுரை பகுதிகளில் சொல்லுவேன், கட்சி நிகழ்ச்சிக்கு எவ்வளவு செலவானாலும் கவலைப்படாத, எத்தனை லட்சம் வேணாலும் செலவு பண்ணும், எத்தனை ஆயிரம் வேணாலும் செலவு பண்ணும், கட்சி உங்ககிட்ட கணக்கே கேட்காது. அப்ப இவ்வளவு தாராள மனப்பான்மை உள்ள கட்சியா? ஆமா, ஓம் பணம் நீ செலவழிக்கிற, நல்லா செலவழி. இப்படி சொல்ற கட்சி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? சுதீர் முருகன் அப்படிதான் சொல்லுவார், உங்க பணம் நீங்க செலவழிங்க. இதே பொதுக்கூட்டம் இத்தனை பேரை வச்சு திமுகவோ அண்ணா திமுகவோ போட்டா 10 லட்ச ரூபா கணக்கு எழுதியிருப்பான். நம்ம பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடத்துவோம் நம்மால். கடைசியா பார்த்தா இவர் அதை அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டாருங்க, இவர் இந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டாரு, மேடைக்கு இந்த இவர் மண்டல தலைவர் பணம் கொடுத்தாரு, டீ செலவுக்கு இவர் கொடுத்தாரு, கடைசியா மாவட்ட தலைவருக்கு என்ன செலவு? Zero budget.
இப்படி ஒரு கட்சி நடத்த முடியும் இந்த 21ஆம் நூற்றாண்டுல நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை மகுடஞ்சாவடி மக்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். இதெல்லாம் தான் புரிந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை நீங்கள் புதிய கோணத்தை பார்க்கணும், புதிய கோணத்துல பார்க்கணும். பாருங்க, நீங்க ராமலிங்க அண்ணன் பேசும்போது எனக்கு ரொம்ப மனதுக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. வெற்றி பெற்ற வேட்பாளர் வந்து நன்றி சொல்லவில்லை என்பது மாத்திரமல்ல, அவர் என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார் என்பது கூட அவருக்கு தெரியாது. ஈஸ்வரனுக்கு போனை போட்டு எம்பிக்கு, நீ எலெக்ஷன் ப்ராமிஸ், தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தியே தம்பி, என்னெல்லாம் கொடுத்தேன்னு கேளுங்க. அது தேர்தலோட மறந்து போச்சு. எலெக்ஷன்ல 6ஆம் தேதி ஏப்ரல் 19ஆம் தேதி மாலை 6 மணியோட மறந்து போச்சு, போயிந்தி, it's Khan. இந்த தேர்தலில் மூன்றாவதா வந்த வேட்பாளர் ராமலிங்க அண்ணன் வெற்றி வாய்ப்பை இழந்தவர். அவர் சொல்றாரு, நான் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி காண்பிப்பேன்னு சொல்றாருங்க. எந்த கட்சியில எந்த ஊர்ல இப்படி ஒரு வேட்பாளர் நீங்க பார்த்திருக்க முடியும் சொல்ல? நான் ட்ரெயினை நிறுத்துறேன்னு சொன்னேன், நிறுத்துவேன். புதிய ரயில் பாதை அமைக்கிறேன்னு சொன்னேன், அமைப்போம். bjp Namakkal நாடாளுமன்றத்தில் தேர்தல் வாக்குறுதியாக நாங்கள் என்ன கொடுத்தோமோ அதை நாங்கள் வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டாலும் அதை நிறைவேற்றுவோம் சொல்ற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். மக்களுக்கு நன்றி சொல்லதான் இங்க வந்திருக்கோம். ஆனால் மக்களும் பாரதிய ஜனதா கட்சியை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். தோற்று போன வேட்பாளர் நான் வந்து தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவேன் எங்கே சொல்வாரு? மதுரையில் நான் அப்படி சொன்னேன். தோற்றுவிட்டாலும் நான் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவேன் மதுரையில் நான் பேசிட்டு தான் வந்திருக்கேன் 10 நாளைக்கு முன்னால. நான் அப்படி பேசுறது அண்ணன் அவர்களுக்கு தெரியாது. அண்ணன் அதே தான் பேசுறார். ஏன்? பிஜேபிக்காரன் எல்லாம் ஒரே மாதிரி தான் பேசுவான், டாப் டு பாட்டம் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. ஏன்னா இதில் தேசத்தை நேசிக்கிற எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, தாய்நாட்டை நேசிக்கிற எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. அதனால இந்த அடிப்படை தன்மை புரிந்து கொண்டுதான் நாம் பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்கிறோம். இன்னைக்கு இந்தியாவில் பாரத நாட்டில் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடக்குது, எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடக்குது சொல்லுங்க. நான் மணிக்கணக்கா மைல் கணக்கா கிலோமீட்டர் கணக்கா வந்துகிட்டே இருக்கோம். மதுரையிலேருந்து எத்தனையோ கிலோமீட்டர் போறோம், கடைசியா 2.5 மணி நேரத்தில் இங்க வந்து நிக்கிறோம். என்ன காரணம்? மதுரையிலேருந்து கிளம்புனா மகுடஞ்சாவடி வர்றதுக்கு 2.5 2.75 மணி நேரத்தில் வந்துடலாம். என்ன காரணம்? இது மோடி ஐயா போட்ட ரோடுன்றதுதான் காரணம். நரேந்திர மோடி போட்ட நேஷனல் ஹைவேஸ்ல நீங்க வந்தீங்கன்னா விரைவா வரலாம், சுகமா வரலாம், சீக்கிரம் வரலாம், சந்தோஷமா வரலாம். எங்க இந்த மகுடஞ்சாவிலிருந்து பக்கத்துல ஒரு ஊருக்கு போய் பாருங்க, 10 கிலோமீட்டர்ல உங்களுக்கு 1.75 மணி நேரம் ஆகும். ஏன்னா ஸ்டாலின் போட்ட ரோடுங்கிறதுனால காரணம். ரோடு நல்லா இருந்தா நரேந்திர மோடி போட்டது, ரோடு குண்டும் குழியுமா இருந்தா அது ஸ்டாலின் போட்டது.
ரோட்ல ஆக்சிடென்ட் இல்லாம நல்லா போயிட்டு இருந்தோம்னா அது நரேந்திர மோடி போட்ட ரோடு, கீழே விழுந்து விழுந்து எந்திரிச்சு அது ஐயா ஸ்டாலின் போட்ட ரோடு. அப்படிதானே இருக்கு ஆட்சி. வெக்கமா இல்லையா அந்த திமுகக்கு? மகுடஞ்சாவடி பேருந்து நிலையத்துல ஒரு கழிவறை இல்லைன்னு மாநில தலைவர் மாவட்ட தலைவர் வருத்தப்படுறாருங்க. எவ்வளவு பெண்கள், நீங்க ஆண்களை கூட விட்டுருங்க, அவன் எப்படியோ போவான். எவ்வளவு பெண்கள் அந்த பேருந்து நிலையத்துக்கு ஒரு நாளைக்கு வர்றாங்க. இந்த மாதிரி ஒரு பேரூராட்சியில கிட்டத்தட்ட எப்படி ஒரு 2-3 ஆயிரம் பெண்களாவது அந்த பேருந்து நிலையத்துக்கு ஒரு நாளைக்கு வந்துட்டு போவாங்க. அப்போ ஒரு கழிவறை, பெண்கள் கழிவறை கூட இல்லாத ஒரு இடம். இந்த மேடையிலே நான் சொல்கிறேன், மாவட்ட தலைவர் ஏதோ மேடையில பேசுறதோட விட்டுறக்கூடாது. இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை போய் பார்க்கணும், கலெக்டரை. மாநில அரசாங்கத்துக்கு மகுடஞ்சாவடி பஸ் ஸ்டாண்ட்ல டாய்லெட் கட்ட துப்பு இல்லைன்னா, அதே வார்த்தை சொல்லுங்க, துப்பு இல்லைன்னா எங்ககிட்ட சொல்லுங்க, சென்ட்ரல் ஃபண்ட்ல ஸ்வச் பாரத்ல நாங்க பணம் வாங்கி தரோம் நரேந்திர மோடிட்ட, அந்த பணத்தை வச்சாவது டாய்லெட் கட்டுங்கன்னு சொல்லுங்க. மாவட்ட தலைவர் போய் பாருங்க, கலெக்டரை. துப்பு இல்லைன்னான்னு கேளுங்க, துப்பு இல்லைன்னான்னு கேளுங்க. டாய்லெட் கட்ட துப்பு இல்லை. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல எவ்வளவு டாக்ஸ் வாங்குறான்? ஒவ்வொரு பிரைவேட் பஸ்ஸுட்டு எவ்வளவு பணம் வாங்குறான்? டாக்ஸ் கலெக்ஷன் பண்றான் இந்த பஞ்சாயத்து. ஊருக்குள்ள என்ட்ரி டாக்ஸ் எவ்வளவு வாங்குறான்? ஒரு டாய்லெட் கட்ட முடியலன்னா என்ன கஷ்டம், என்ன கஷ்டம் இது? அப்படி என்ன ஒரு அரசாங்கம்? ஆனா இவனுக்கு தான் நம்ம ஓட்டு போட்டு தொலைக்கிறோம். நீ டாய்லெட் போறே போகல, எனக்கு நீ 500 ரூபா பணம் கூட நான் ஓட்டு போடுறேன்றோம். நம்ம 500 ரூபா பணத்தை வாங்கிட்டு யாருக்கு வேணாலும் ஓட்டு. திமுக என்ன தைரியம் சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல ஆட்சி செய்யறாங்களா? நல்ல வேட்பாளர்களை, ராமலிங்கம் மாதிரி நல்ல வேட்பாளர்களை நிறுத்தி உங்ககிட்ட ஓட்டு கேட்டாங்களா? இல்ல தீவிரமா வீடு வீடா வந்து பிரச்சாரம் பண்ணாங்களா? நாங்க மதுரையில பிரச்சாரம் பண்றோம், வீடு வீடா போய் நோட்டீஸ் கொடுத்து ஐயா வணக்கம், தாத்தா வணக்கம், பாட்டி வணக்கம்ன்றோம். dmk வரேன் அப்படி நோட்டீஸ் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கான். தூக்கி போடுறான் அப்படி வீடு வீடு அப்படி சர் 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 சர். ஏன்னா dmk கிடையாது, கமர்ஷியல் கூலிக்கு ஆள் பிடிச்சி வேலை நடக்குது. நம்ம வீடு வீடா போய் பேசி பேசி ஓட்டு கேட்குறோம். தூக்கி போட்டு ஓட்டு போறவனுக்கு, தூக்கி எறிஞ்சு பேசுறவனுக்கு ஓட்டு போடுறான் நம்ம ஆளு 500 ரூபா தர்றான்றதுனால. நம்ம வீட்டில் ஒருத்தன் வந்து கல்யாண பத்திரிக்கை, எங்க வீட்டில் கல்யாணம் வந்திருக்காங்க, அப்படி தூக்கி போட்டு போனா அவன் வீட்டு கல்யாணத்துக்கு போவோமா? அவன் பிரியாணி போட்டாலும் போவோமா? ஒரு பத்திரிக்கையை முறையாக கூட கொடுக்கலடா, என்னடா மரியாதை கொடுக்குற, நான் மூஞ்சில முழிக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டோமா? நோட்டீஸ் தூக்கி போட்டு போறோம், நமக்கு ஓட்டு போட்டு போறோம். அவனுக்கு ஒரே தைரியம், காசு கொடுத்தா ஓட்டு போட போறாங்க, அவ்வளவுதான். நம்மளும் அதுதான் சொல்றோம், நீ ஓட்டுக்கெல்லாம் கேட்டு வராதண்ணே, நோட்டீஸ் கொடுத்தெல்லாம் வராதண்ணே, உன் நேரத்தை வேஸ்ட் பண்ணாதண்ணே, எலெக்ஷனுக்கெல்லாம் நீ கவலைப்படாதண்ணே, ஃபோன் போட்டெல்லாம் ஓட்டு கேட்காதண்ணே, ஒரு நேரத்தை வேஸ்ட் பண்ணாதண்ணே. அப்புறம் நான் என்னக்கா செய்யணும், ஒரு 500 ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு போய்கிட்டே இருந்தேன். ஒரு 500 ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு போய்கிட்டே இரு, அப்புறம் பாரு நான் என்ன ஓட்டம் ஓடி வர்றேன், வாக்குச்சாவடிக்கு வந்து எப்படி ஆம்பளை அடி அடி குத்து குத்துன்னு குத்துறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு நாம சொல்லுவோன்ற தைரியம் அவனுக்கு. அதனால பணம் கொடுத்து எல்லாம் ஜெயிச்சலாம்னு நினைக்கிறேன். அந்த பணம் எங்க இருந்து வருது?
திமுகவுக்கு தேர்தலை சந்திப்பதற்கு இத்தனை ஆயிரம் கோடி பணம் எங்கிருந்து வருகிறது? நம்ம பணம் தாங்க, நம்ம பணம் தான். நம்ம பணத்தை எடுத்து தான் நமக்கு தர்றான்னு தெரியாமலே அந்த காசு தர்றான் காசு தர்றான்னு ஓட்டு போட்டு தொலைச்சோம்னா எங்க போய் நிற்கும்? ஒருத்தன் நாய் வளர்த்தான். நாய் ரொம்ப வீக்கா போச்சு, உடம்பு சரியில்லை. வெட்டினரி டாக்டர்கிட்ட போனான். டாக்டர் சொன்னார், என்னப்பா சரியா சத்தே இல்லைப்பா, நல்லா சாப்பாடு தர மாட்டியா, நாய்க்கு உடனடியாக சூப்பு கொடு அப்படின்னாரு. நாய்க்கு சூப்பு கொடுக்கறது கூட என்கிட்ட வசதி இல்லைங்கன்னா. என்னமோ பண்ணி தொலை, நாய்க்கு ஏதாவது சூப்பு கொடுத்தீங்கன்னா பிழைக்கும், இல்லைன்னா 2 நாள் செத்து போயிடும், தூக்கிட்டு போ அப்படின்ட்டு ஏதோ இருந்த மருந்து மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சிட்டார். இவன் வீட்டுக்கு வந்தா நாய் மேலே அவனுக்கு ரொம்ப பாசம். அப்படியே பார்த்து.